தொடர்ந்து தொடர்ந்து இந்தியாவில் பாலியல் வன்கொடுமைகள் டாக்டர்களிட மரணம் பிள்ளைகளுடைய பாலியல் பழக்காரங்கள் போன்ற ஏற்கனவே இது குறித்து விரிவான இரண்டு மூன்று அறிக்கைகளை நான் வெளியிட்டிருக்கிறேன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு பொதுவான மத்திய அரசினுடைய சட்டம்

மக்கள் இயக்கமாக அதை துடைத்து எறிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதி வந்து குறைவாக இருக்குது என்பது பொதுவாகவே மத்திய அரசினுடைய நிதி குறைவாக இருக்கிறது என்பதை அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே அங்கே போதுமான நிதி போதுமான திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் இப்போ மேற்குவங்கத்தில் வந்து பாலியல் ரீதியான சட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டான வரை கூட கொடுக்கலான்ட்டு கடுமையான சட்டங்களை கொண்டு ஆமாம் தமிழ்நாடு அரசுக்கு அந்த மாதிரி சட்டம் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முற்றுப்புள்ளி மத்திய அரசினுடைய கடுமையான சட்டம் தேவை என்பதே தெரியுது சார் திமுகவுடைய நடந்து முடிந்த ஆட்சியை பற்றி கருத்து எதுவுமே நடக்கலையா அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றலையே அதுதான் நடந்தது ஏதாவது பேருக்கு சோறு ஒன்று இருந்து கொடுக்குறாங்க அதுவும் ஒழுங்காக கொடுக்க முடியல கடுமையான பிரச்சனைகள் இருக்குது இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு இருக்குது போதை பொருள்கள் பள்ளி கல்லூரிகளில் தாராளமாக அனைத்து மாணவர்களும் கையிலே கிடைக்கின்றது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு நடைபெற்று கொண்டு இருக்கிறது இதுதான் இன்றைய திமுக ஆட்சியினுடைய அவலநிலை